நல்லா இருக்கிறீங்களா? இல்லை இல்லை, வீட்டில் அனைவரும் சுகம். இப்போ இது வந்து ஒரு அரசாங்க கட்டிடம், பழைய கால அரசாங்க கட்டிடம். அந்த கட்டிடத்துக்கு பக்கத்துல தான் நிற்கிறேன். நலம் நலம் நலம். வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க. இந்த பாருங்க மெயின் ரோடு. இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு டயர்டா, நல்லா தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. சாயந்தரம் இப்போ தான் எந்திரிச்சேன். ஒரு 6 மணிக்கு மேலே தான் எந்திரிச்சிருக்கிறேன். நல்லா தூங்கிட்டேன். அதனால் நம்ம இன்னைக்கு எங்கேயுமே போக முடியல. மதியம் என்ன சாப்பாடா? சாதா மீன் சாப்பாடு தான். என்னைக்கும் மீன் சாப்பிட்டது தானே. என் மாமியார் வீட்லேயும் மீன் அப்படிங்களா? உங்க மாமிக்கு வீடு எந்த பக்கம், எந்த மாவட்டம் சொல்லுங்க. நான் வந்து தினக்கூலி வேலை பார்க்குறேம்மா. இந்த கட்டிட வேலை, பிளம்பிங், கட்டிட சம்பந்தமான வேலைகள், விவசாய சம்பந்தமான வேலைகளுக்கு போவேன். நான் ஒரு ஹெல்ப்பராக வேலை செய்வேன். மேக்சிமம் எல்லா வேலைக்கும் போவேன். ஆனால் ஒரு ஹெல்ப்பர், தினக்கூலி. அம்முஸ்ரீ கன்னியாகுமரி. ஓ, கன்னியாகுமரி. Okay okay. Kanyakumari என்றால் எந்த பக்கம்? கன்னியாகுமரி என்றால் எந்த பக்கம்? இன்னொரு சகோதரி கூட கன்னியாகுமரி சொல்லுவாங்களே என்னட்ட. 2 3 பூந்தளிர். ஆஹா, அப்படியா? இல்ல, சும்மா நீங்க மாமியார்னு சொல்றதா இல்லது உண்மையிலேயே மாமியாரா? அதான் கேள்வி. சரி சரி. நான் பட்டுக்கோட்டை.
அப்படியா? சரி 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 சரி. வாங்க சசிகவின், வணக்கம் வணக்கம். வீட்டில் எல்லாரும் சுகம் சுகம் சுகம். இது ரெண்டு பேரும் பேசக்கூடிய லைவ் தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து பேசலாம். லைக் டன், தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. ஓகேம்மா ஓகேம்மா, பாய். வரோம், பாய். இல்லை வந்து எனக்காக உங்கள் நேரத்தை செலவு பண்ணதுக்கு நன்றி. இல்லை மாமியார் வந்து சொன்னீங்க இல்ல, யாரை சொன்னீங்க? நம்ம ஜெயா சகோதரியை சொன்னீங்க. அப்போ ஒரிஜினல் மாமியாரா இல்லை நம்ம யூடியூப் வழியாக மாமியாரா? ஒருவேளை அவங்க வீட்டுக்கு நீங்கள் வந்தீங்களா? அதுதான் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் பட்டுக்கோட்டை ஓகே, பூந்துளிர் ஜெயா சகோதரிங்க நீங்கள் மாமியார் சொல்கிறீங்களே, அதான் கேட்குறேன்.